மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய வழக்கு விசாரணை நாளைக்கு நடக்க இருக்கு. அவருடைய ஆதரவாளர்கள் மட்டும் மத்தியில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு வழக்கு விசாரணை. நாளைக்கு ரணில் விக்ரமசிங்க முன்னிலையாவாரா? அப்படி முன்னிலையானாலும் அவருக்கு பிணை கொடுக்கப்படுமா, இல்லாட்டி விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்படுமான்ற பல கேள்விகள் இருக்கு. அதை பற்றின ஒரு சில செய்திகள் தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைது சம்பந்தமா பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சி அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஐசியூல தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர கண்காணிப்பு மத்தியில தான் சிகிச்சை பெற்று வரார். அவருடைய உடல்நிலை சம்பந்தமா பார்க்கறதுக்குன்னு சொல்லி கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய அஞ்சு பேரை கொண்ட ஒரு மருத்துவ குழாம் நியமிக்கப்பட்டிருக்கு. அந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய அவர் கட்டிலிருந்து இறங்கக்கூடாது, இப்போதைக்கு தீவிரமான கண்காணிப்புல தொடர்ச்சியா ஒரு சில நாட்களுக்கு இருக்கணும் என்ற பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தால் வழக்கு விசாரணையில வந்து முன்னிலையாக முடியாது என்றதுதான் மருத்துவ பரிந்துரை. சாதாரணமா ஒரு நோயாளியை பொறுத்த வரைக்கும் ஐசியூல இருக்கிற நபர் சாதாரணமான வார்டுக்கு மாற்றப்பட்டதுக்கு பிறகு ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் வெளியில போற மாதிரி இருக்கும். இவர் சாதாரண வார்டுக்கு இதுவரைக்கும் மாற்றப்படலை. இப்ப எப்படி நீதிமன்ற வழக்கு விசாரணையில முன்னிலையாவார் என்ற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு பலர் மத்தியிலையும் இருக்கு. அப்படியே அந்த வழக்கு விசாரணை நாளைக்கு நடக்குமா இருந்தா அவருக்கு பிணை கிடைக்குமா, இல்லாட்டி விளக்கமறியல் உத்தரவு தொடர்ச்சியா நீடிக்கப்படுமான்றது இன்றைக்கு சாதாரணமான பொதுமக்கள் இல்லாட்டி அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலையும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. இப்ப நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வழக்கு விசாரணை சம்பந்தமா எப்படியான தீர்ப்புகள் கிடைக்கும்ன்றதை யாராலையும் எதிர்வு கூற முடியாது. ஆனா ஒரு சில சிரேஷ்ட சட்டத்தரணிகள் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நீதிமன்றத்துக்கு வந்து இந்த வழக்கு விசாரணையில ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கொடுக்கிறதுக்கான சட்ட அதிகாரம், பிணை சட்டத்தின் அடிப்படையில் அதுக்கான அதிகாரம் வந்து நீதிமன்றத்துக்கு இருக்கின்றது. இதுக்கு ஒரு சில நிபந்தனைகள் கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த வழக்கு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிற போலீஸ் அதிகாரிகள் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி கொடுக்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில அவருக்கு சில நேரங்கள்ல பிணை கொடுக்க முடியும் என்றது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, தவிர்க்க முடியாத காரணங்கள் இல்லாட்டி விசேடமான காரணங்கள் என்று சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுமா இருந்தா ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கொடுக்கப்படணும் இந்த காரணத்தின் அடிப்படையில் என்று சொல்லி விசேடமான ஒரு காரணம் சொல்லப்படுமா இருந்தா அந்த காரணத்தை கருத்துல கொண்டு அவருக்கு சில நேரத்துல பிணை கொடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உருவாகலாம் என்ற மாதிரியும் ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி வந்து இன்னைக்கு ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா இலங்கையினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் விசேடமான காரணம் எதுன்றது தெளிவா வரையறுக்கப்பட்டு எங்கேயுமே குறிப்பிடப்படலை. அப்ப இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற ஒரு சில வழக்கு விசாரணைகள்ல, தீர்ப்புகள்ல, உத்தரவுகள்ல ஒரு சில விஷயங்கள் வந்து விசேடமான காரணங்களா கருதப்பட்டிருக்கே தவிர இது இது எல்லாம் விசேடமான காரணமா கருதப்படலாம், இதை கருத்துல கொண்டு பிணை கொடுக்கப்படலாம் சொல்லி சட்டத்துல எங்கேயுமே குறிப்பிடப்படலை. அப்ப நீதிமன்றத்தினுடைய உத்தரவு எப்படி இருக்கும் என்றதை சிரேஷ்ட சட்டத்தரணிகளால கூட இப்போதைக்கு சொல்ல முடியாது. அப்படியே சொல்ல முடியுமா இருந்தாலும் அது வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயற்பாடா இருக்கும். இன்றைக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு.
இந்த நாட்கள்ல வந்து சோசியல் மீடியால அதிகமான பதிவுகள் போடப்படுது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இப்படி இருக்கும், தீர்ப்புகள் இப்படி இருக்க முடியும், நீதிமன்ற செயற்பாடுகள் சம்பந்தமான ஒரு சில பதிவுகள் வந்து சோசியல் மீடியால இன்றைக்கு அதிகம் போய் கொண்டிருக்கு. இது வந்து கட்டுப்படுத்தப்படணும், இதுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும் சொல்லி இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கு. குறிப்பா நீதி சேவை ஆணைக்குழுவை விமர்சிக்கிற மாதிரியான பதிவுகள் கூட இந்த நாட்கள்ல பகிரப்பட்டு வருது. பிரதம நீதியரசர் தலைமையிலான இன்னும் ரெண்டு சிரேஷ்ட நீதியரசர்கள் இருப்பாங்க. இந்த மூன்று பேரை கொண்ட நீதியரசர்கள் குழாம் நீதிச்சேவை ஆணைக்குழுவில் இருக்கிற நபர்கள் தான் நீதிபதிகளோட பதவி உயர்வு, இடமாற்றம், நியமனம் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கிற முக்கியமான பொறுப்பு வந்து அவங்களுக்கு இருக்கு. அந்த நீதிச்சேவை ஆணைக்குழுவையே விமர்சிக்கிற மாதிரியான பதிவுகள் இந்த நாட்கள்ல போடப்பட்டு வருது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, தீர்ப்பு இப்படி இருக்கலாம் என்ற மாதிரியான எதிர்வு கூறலும் தடுத்து நிறுத்தப்படணும். இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும் என்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தாலையும் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இதே நேரம் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் நடத்தி கொண்டிருக்கிற தொடர்ச்சியான அந்த ஆலோசனை கூட்டம் எப்படியாவது ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றணும், இதன் மூலமா தங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும்ன்றதை அடிப்படையாக கொண்டு பல அரசியல்வாதிகள், எதிர்கட்சி அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து இருக்கிற ஒரே ஒரு வரலாற்று சம்பவமா இது வந்து பதிவாகி இருக்கு. நேற்றைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தார். இன்றைக்கு அவர் தலைமையில எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. நாளைக்கும் எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்தில் வந்து ஒரு கூட்டம் நடத்தப்பட இருக்கு. விசேடமான சந்திப்புகள், கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. ஜனநாயகத்துக்கு எதிரான செயற்பாடு என்ற மாதிரியான ஒரு துணைப்பொருள்ல தான் இந்த எதிர்கட்சி அரசியல்வாதிகள் வந்து இந்த சந்திப்புல, இந்த கூட்டத்துல தொடர்ச்சியா கலந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்றதை எந்த அடிப்படையில் இந்த அரசியல்வாதிகள் முன்வைக்கிறாங்கன்றதும் இதுல இருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி. அண்மையில வந்து அல் ஜசீரா மெஹிடி ஹசனுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொடுத்திருந்த நேர்காணல்ல ஒரு சில பகுதிகள் இன்றைக்கு துண்டு துண்டா வெட்டப்பட்டு சோசியல் மீடியால பல இடங்கள்லையும் பகிரப்படுது. அதுல ஒரு இடத்துல வந்து ரணில் விக்ரமசிங்கிட்ட கேள்வி கேட்கப்படுது, ஏன் ராஜபக்சர்கள் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு, அப்ப ஏன் உங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படலன்னு சொல்லி கேள்வி கேட்டதும் ரணில் விக்ரமசிங்க சொல்றார், நான் அதை தீர்மானிக்கிறது கிடையாது, இலங்கையில சுயாதீனமான நிறுவனங்கள் இருக்கு, சட்டமாதிபர் திணைக்களம் அவங்களுடைய விசாரணை அடுத்த கட்டமா நீதிமன்ற வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்படும், சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய கைகளில் தான் எல்லாமே தங்கி இருக்கின்ற மாதிரி அந்த நேர்காணல்ல வந்து ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார். இப்ப அவருடைய அந்த கருத்துப்படியை பார்க்கிற நேரத்துல இது வந்து அரசியல் கிடையாது, சட்டமாதிபர் திணைக்களம் விசாரணையை நடத்தி நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கு, நீதிமன்றம் விளக்கமறியல் உத்தரவை பிறப்பிச்சிருக்கு, திரும்பவும் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கு. இது எப்படி ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயற்பாடா இருக்கும் என்ற கேள்வியை வந்து நாங்க இந்த அரசியல்வாதிகளை நோக்கி முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்படியே இது வந்து ஜனநாயக விரோதமா இருக்குமா இருந்தா எதிர்கட்சி அரசியல்வாதிகள்லேயே நிபுணத்துவம் பெற்ற பல சட்டத்தரணிகள் வந்து இருக்கிறாங்க, நாமல் ராஜபக்ச மாதிரியான சட்டத்தரணிகள் கூட இருக்கிறாங்க. அப்ப நீதிமன்றத்திலேயே போய் கோட் சூட் போட்டுக்கொண்டு நீதிமன்ற வழக்கு விசாரணையில் இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இந்த மாதிரியான ஒரு உத்தரவை உங்களால பிறப்பிக்க முடியாதுன்னு சொல்லி வாதிட முடியும். ஆனா வெளியில இருந்து கொண்டு இந்த மாதிரி கூச்சலிடுறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இது அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் நன்மையை கொடுக்கும்ன்றது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனா பொதுமக்கள் எப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்கன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு விதமான நிலைப்பாடுகள் மக்கள் மத்தியிலையும் இருக்கு, மிகப்பெரிய ஒரு கருத்து மோதலையும் ஏற்படுத்தி இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சோசியல் மீடியால சொல்லப்படுற பதிவுகள், இந்த மாதிரியான நீதிமன்ற தீர்ப்பு உத்தரவு சம்பந்தமா போடப்படுற பதிவுகளையும் தாண்டி இன்னும் பாரதூரமான ஒரு சில விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாலையும் போடப்படுது. பதிவு செய்யப்பட்ட முன்னணி ஊடகங்கள்லையும் இந்த நாட்கள்ல பகிரப்பட்டு வருது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய மனைவி மைத்ரியோட சேர்ந்து நேற்றிரவு ரணில் விக்ரமசிங்கவை போய் வைத்தியசாலையில பார்வையிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியை வந்து ஹிரு தொலைக்காட்சி நேற்று ஒளிபரப்பி இருக்கு. சோசியல் மீடியா பக்கங்கள்லையும் அந்த செய்தி ஒளிபரப்பானதுக்கு பிறகு, வெளியிடப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு பிரதமர் அலுவலகத்தால ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த செய்தியில வந்து எந்த விதமான உண்மையும் கிடையாது, இந்த செய்தி போலியானது, அந்த செய்தி திருத்தப்படணும் என்ற ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் வந்து இந்த பதிவுக்கு எதிராக இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இந்த மாதிரியான போலி செய்திகள் சம்பந்தமா கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதும் முக்கியமான ஒரு விஷயம். இதையும் தாண்டி சோசியல் மீடியால பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுற இன்னும் ஒரு விஷயம், வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஹாஸ்பிட்டல்லையே வச்சு படுகொலை செய்யறதுக்கான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்படுது என்ற மாதிரியான ஒரு பதிவு வெளிவந்திருக்கு. இதை பற்றி விசாரணை நடத்தப்படணும் சொல்லி ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினர் இன்றைக்கு சிஐடியில போய் ஒரு முறைப்பாடும் பதிவு செய்திருக்கிறார். அந்த விசாரணையும் ஆரம்பிக்கப்படும் என்றது அவருடைய எதிர்பார்ப்பு. இன்னும் ஒரு பக்கம் இந்த வாழ்க்கை ஒரு வட்டம்டா சொல்ற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் வந்து ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு பிறகு தொடர்ச்சியாவே நடந்து வருது. சர்வதேசத்திட்ட நீதி கேட்டு போவோம், ஐக்கிய நாடுகள் சபையில போய் நாங்க முறைப்பாடு செய்வோம், உள்ளக பொறிமுறையில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, வெளித்தரப்புகள் வந்து தலையீடு செய்யணும்ன்ற மாதிரியான பல விஷயங்கள் அண்மை நாட்கள்ல பேசப்பட்டு வருது. எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நாங்க சர்வதேச நாடுகள்கிட்ட போய் நிக்கிற நேரத்துல அதை வேற விதமா காட்டுன அதே அரசியல்வாதிகள் இன்னைக்கு மற்ற நாடுகளை நம்பி போறாங்கன்றது அந்த வாழ்க்கை ஒரு வட்டம் என்றதை இன்னைக்கு வெளிப்படுத்தி இருக்கு. முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸும் தலதா அத்துக்கோரளவும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கொழும்புல இருக்கிற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்துல நேற்று பின்னேரம் இல்லாட்டி நேற்று இரவு ஒரு ரகசியமான சந்திப்புல வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்கன்ற செய்தி வெளிவந்திருக்கு. ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு பிறகு இந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கு. உள்ள பேசப்பட்ட விஷயங்கள் எப்படியானது என்றது நமக்கு இதுவரைக்கும் தெரியாது. ஆனா இந்த சந்திப்பு நடந்திருக்கிற பின்னணியை பார்க்கிற நேரத்துல அது அதனுடைய நோக்கம் எப்படியானதுன்றதை எல்லாராலையும் விளங்கிக் கொள்ள முடியும். அந்த சந்திப்புல பேசப்பட்ட விஷயங்கள் எதுன்றது இது வரைக்கும் தெரியாது. ஊடகங்களுக்கும் அது தெளிவுபடுத்தப்படவும் இல்லை. இந்த சந்திப்புல கலந்து கொண்டதுக்கு பிறகு ஜிஎல் பீரிஸ் பயணம் செய்த வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கு ஊடகவியலாளர்கள் முயற்சி எடுத்திருந்தாலும் கூட அந்த முயற்சியை பலனளிக்கல. அவர் அங்கிருந்து ஊடகங்களுக்கு எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாம வெளியேறி இருக்கிறார். இந்தியாட்ட போய் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிற மாதிரியான ஒரு முயற்சி வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு தலையீடுகள் வந்து அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளையும் இந்த நாட்கள்ல பார்க்க முடியுது. எரிக் சொல்ஹெய்ம் தமிழாக்களால் வந்து கடைசி வரைக்கும் மறக்கவே முடியாத ஒரு நபர். போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு சமாதான தூதுவர் இல்லாட்டி நோர்வேயினுடைய மத்தியஸ்தத்தின் அடிப்படையில ரெண்டு தரப்புக்கும் இடையில, விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில சமாதான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் நோர்வேயினுடைய ராஜதந்திரியா இருந்த ஒரு அமைச்சரா இருந்த எரிக் சொல்ஹெய்ம் வந்து ரெண்டு பக்கமும் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி சமாதான முயற்சிகள்ல தலையீடு செய்தார் என்ற மாதிரி காட்டப்பட்டிருந்தது. ஆனா தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான ஒரு விமர்சனம் அவர் மேல இருக்கு. தமிழர்களுடைய அழிவுக்கு காரணம் நோர்வேயும் தான், இல்லாட்டி எரிக் சொல்ஹெய்முக்கும் அதுல மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. அவர் உரிய முறையில செயற்பட்டிருந்தா சில அழிவுகள் தடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எரிக் சொல்ஹெய்ம் மேலையும் இருக்கு. ஆனா ரணில் விக்ரமசிங்கவினுடைய நீண்ட காலமான ஒரு நண்பர் என்று சொன்னா ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்திலிருந்து அவர் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நீண்ட காலமான நட்பு தொடர்ச்சியாகவே இருந்து வருது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு பிறகு எரிக் சொல்ஹெய்ம் வந்து ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க உடனடியா விடுதலை செய்யப்படணும் என்றது அந்த கோரிக்கை. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பெரிய விஷயமா கருதப்படாது. இது வந்து ஒரு குற்றவியல் குற்றச்சாட்டாவே சுமத்த முடியாது. இதெல்லாம் என்ன சாதாரண விஷயம் தானேன்னு சொல்லி கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு பதிவை வந்து எரிக் சொல்ஹெய்ம் போட்டிருக்கிறார். ஒரு வாசகம், பிரபலியமான ஒரு வாசகம் இருக்கு, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்ற மாதிரி. இவரும் கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சுற்றாடல் திட்டத்துல பணிப்பாளர் என்ற பதவி இல்லாட்டி அதனுடைய தலைவர் என்ற பதவி வகிச்சிருந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் அஞ்சு லட்சம் அமெரிக்க டாலரை செலவு செய்தார். ரெண்டு வருஷங்களுக்குள்ள மட்டும் பல வெளிநாட்டு பயணங்கள்ல சுற்றுலாக்கள்ல ஈடுபட்டார், சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்தார். இதன் மூலமா மற்ற நாடுகள் எல்லாமே இந்த சுற்றாடல் திட்டத்துக்கு உதவி செய்து கொண்டிருந்த அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு அஞ்சு லட்சம் அமெரிக்க டாலரை செலவு செய்தார், சொகுசு பயணங்களுக்காக செலவு செய்தார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது வெறுமனே ஒரு குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, உள்ளக ஒடிட்லையும் கூட கணக்கறிக்கையிலையும் கூட இது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அந்த பதவியை அவர் இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாகி இருந்தது. அந்த மாதிரியான ஒரு நபர் தான் இப்ப எரிக் சொல்ஹெய்ம் இந்த மாதிரியான ஒரு வேண்டுகோளை வந்து இப்ப முன் வச்சிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் சட்டம் வேறையா இருக்க முடியும். அந்த சட்டம் வந்து குற்றவியல் குற்றச்சாட்டா அதை கருதாம இருக்க முடியும். அதனால தான் அவர் வந்து இன்றைக்கு வெளியிலேயும் இருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்த பின்புலத்திலையும் கூட. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களினுடைய பணத்தை இந்த மாதிரி மோசடி செய்யறதுன்றது சட்டத்துக்கு அமைய ஒரு குற்றமா அது கருதப்படுது. பொது சொத்து கட்டளை சட்டத்தின் அடிப்படையில தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. மூன்று குற்றச்சாட்டுகள் வந்து சுமத்தப்பட்டிருக்கு. பொதுமக்களோட பணத்தை வீண்விரயம் செய்திருக்கிறார், மோசடி செய்திருக்கிறார், நம்பிக்கையை சீர்குலைக்கிற மாதிரி செயற்பட்டார். பொது சொத்து கட்டளை சட்டத்தின் அடிப்படையில இது குற்றமா கருதப்படும் என்றதுதான் முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. அதுக்கான ஒரு சில ஆவணங்கள் நீதிமன்றத்திலையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு வழக்கு விசாரணை சம்பந்தமா ரணில் விக்ரமசிங்கவினுடைய நண்பர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எரிக் சொல்ஹெய்ம் இந்த மாதிரியான ஒரு கருத்தை எப்படி சொல்லலாம்ன்றதும் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. நண்பனை காப்பாற்றுறதுக்கு யாரா இருந்தாலும் இந்த மாதிரியான முயற்சிகள் எடுப்பாங்க. எரிக் சொல்ஹெய்மினுடைய முயற்சியும் கூட அந்த அடிப்படையில தான் நாங்க பார்க்க வேண்டியிருக்கு.
அப்படியா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் தான் நாளைய வழக்கு விசாரணைன்றது நடத்தப்பட இருக்கு. ரணில் விக்ரமசிங்க முன்னிலையாகிறது என்றது பெரும்பாலும் சாத்தியப்படாது இப்போதைய மருத்துவ அறிக்கைகளை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு பகல் ரெண்டு மணிக்கு இந்த வழக்கு விசாரணை ஆரம்பமாகும் என்றது இப்போதைக்கு செய்திகளில் வெளிவந்திருக்கிற ஒரு தகவல். என்ன நடக்கும் என்றதை ஒட்டுமொத்த நாடும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கு. நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.